தமிழ், சேது, ராஜாங்கம், பாட்டி எல்லாருமே சேர்ந்து அந்த கேம்புக்கு போகிறாங்க. போனோடனே அங்கே எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணியிருக்காங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பேச சொல்கிறாங்க. அவரும் பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், 3 நாள் இந்த கேம்ப்பு நடக்குது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா படித்த டாக்டர் எல்லாருமே சேர்ந்து இலவசமாக எல்லாருக்குமே மருத்துவம் பார்க்க போகிறாங்க. அதனால் எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூட கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லை, ரத்த தானம் பண்ணுங்க, அது ரொம்ப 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 நல்லது. அதுவும் நம்ம உடம்புல நல்ல ரத்தம் உடனே ஊறிடும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ, ரத்தம் கொடுக்க சொல்கிறாரு. ரத்தம் கொடுத்தா நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா, இவங்க ஊசிலாம் எடுத்துகிட்டு வந்து போட்டாங்கன்னா நமக்கு ஏதாவது நோய் வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு டாக்டர் பார்த்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. உடனே ராஜாங்க சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், ரத்த தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நம்ம உடம்புல நல்ல ரத்தம் ஊறும், இன்னும் கூட ரத்தம் அதிகமாக வரும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது, நீங்கள் ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே எல்லாருமே அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அப்படியா, அப்போது அமைச்சரே சொல்லிட்டாரு, அப்போ ஒரு பிரச்சனையும் இருக்காது, நம்ம ரத்தத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ரத்த தானம் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே தமிழையும் பேச சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. ரத்த தானம் கொடுக்க போகும்போது போயிட்டு ரத்த தானம் கொடுக்கும்போது அப்படியே பார்க்குறாங்க ஈஸ்வரி. ஐயோ என்னம்மா, ஏதோ சிறுமலை ஜாலியாக இருக்கும் கேம்புன்னு வந்தோம், கடைசியில் பார்த்தா நம்ம ரத்தத்தை உறிஞ்சி எடுத்துருவாங்க போல இருக்கே. இவர் வேற, ஐயோ மாமா வேற, என்ன இவங்க எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து ரத்தத்தை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ தப்பிச்ச கூட ஓட முடியாதுமா, என்ன பண்ணுறதே தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக சொல்கிறாங்க. ஈஸ்வரி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாடி, எனக்கும் ஒன்றுமே புரியல, ரத்தத்தை கொடுத்துட்டா நம்ம உடம்புல ரத்தம் ஊறுமா ஊறாதா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சாவித்திரியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ எனக்கும் பயமாக இருக்குடி, என்னடி இது இப்படி இப்படி ரத்தத்தை கேட்குறாங்க, ஐயோ கடவுளே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க முகாமில் எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போயிட்டு ரத்த தானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரத்த தானம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்படியே சேது எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கும் நீங்களும் ரத்தம் கொடுக்குறீங்கல்ல அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. ஆ நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. தமிழ் ஒரு நிமிஷம் நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. தமிழும் வராங்க. இனிமே நீங்கள் யாரும் உங்களை தூக்க வேண்டாம், அதுக்கு நானே ஒரு ஸ்டிக் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டிக்கு பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிக்கிட்டு அப்படியே தமிழ் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டே இருக்கும்போது என்ன நீ எனக்கு ரத்தம் எடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லை இல்லை, தமிழ் வந்து உங்களுக்கு எடுப்பா அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஐயோ தமிழா, எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், எனக்கு நீங்களே எடுங்க அப்படின்னு சேது சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், என்னோடய ஸ்டூடெண்ட்டு தான், நாங்கள் நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் சூப்பராக எடுப்பாங்க, நீங்கள் கவலையே பட வேண்டாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. தமிழ் அப்படியே பார்க்குறாங்க.
ஐயோ எனக்கு வேண்டாம் வேணாம் டாக்டர், நீங்களே எடுங்க டாக்டர், எனக்கு வேண்டாம் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேது கத்துறாரு. அதெல்லாம் கரெக்டாக செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. தமிழ் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே இங்கே பாரு, நீ எனக்கு எடுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. ஆமாங்க இருங்க வெயிட் பண்ணுங்க அதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு நல்லா ஒரு பெரிய ஊசியாக எடுத்துகிட்டு வராங்க. ஏய் என்னடி என்ன நினச்சிருக்க நீ, இவ்வளோ பெரிய ஊசி எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, எல்லாருக்கும் கொஞ்சம் வயசானவங்க அவங்க எல்லாம் கொஞ்சம் ரத்தம் எடுத்தால் போதும், ஆனால் உங்களுக்கு நிறைய ரத்தம் இருக்குது, அதனால தான் கொஞ்சம் பெரிய ஊசியாக எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் எல்லாருக்கும் பெரிய ஊசிலாம் போடல, எனக்கு மட்டும் ஏன்டி பெரிய ஊசியாக எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படின்னு சேது கத்துறாரு. இங்கே பாருங்க, உங்களுக்கு பயமாக இருந்தால் அப்படியே கண்ணை மூடிக்கங்க, இல்லைன்னா கண்ணை திறந்து பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி திமுறா, இஷ்டத்துக்கு விளையாடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே கண்ணை மூடிக்கிறாரு. ஓ என்ன ரொம்ப பயமாக இருக்கா உங்களுக்கு அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. ஏய் எனக்கு என்னடி பயம், எடுடி நீ எடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை நீட்டுறாரு. அப்படியே தமிழ் குத்துறாங்க. ஐயோ வலி தாங்க முடியலையே, இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டுமே, அதுவும் என்ன இது எல்லாரை விட இவ்வளோ பெரிய ஊசி எடுத்துகிட்டு வந்து குத்துறா, எத்தனை நாள் நினச்சிருந்தாலும் நம்மளை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நல்லா மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அதே மாதிரி தமிழ் அப்படியே பிளட் எல்லாமே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்க அப்படியே அமைதியாக இருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போனவுடனே அங்கே இருக்கவங்களாம் கேட்குறாங்க, எதுக்காக போயிட்டு உங்கள் வீட்டுக்காரர் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, ஊசி தான் பெருசு, ஆனால் நீடில் எல்லாமே ஒரே மாதிரி தான், ரொம்ப ஒன்றும் பெருசு இல்லை, சும்மா அவரை பயமுறுத்துறதுக்காக நான் எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஈஸ்வரி வராங்க. அதே மாதிரி டாக்டர்கிட்ட வந்துட்டு பிளட் எடுக்கிறதுக்காக வராங்க. ஐயோ இங்கே பாருங்க இங்கே பாருங்க, எனக்கு கொஞ்சம் பார்த்து கொஞ்சமாக கொஞ்சமாக ரத்தம் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க உங்களோட பிளட்டு எவ்வளோ இருக்குது எவ்வளோ எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் கரெக்டாக தான் எடுப்போம், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, உங்களோட பிளட் அதிகமாகலாம் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா இங்கே நடக்குது, ஐயோ தாங்க முடியலையம்மா, அம்மா இருக்கிற ரத்தம் எல்லாத்தையும் எடுத்துருவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியோட பொண்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரத்த தானம் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜாங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் எல்லாரும் சேர்ந்து ரத்த தானம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு, எல்லாருமே நல்லா கொடுத்துருக்கீங்க ரத்தம், இப்படி தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு சிறுமலை இங்கே இருக்க எல்லா மக்களும் சூப்பர் நல்லா பண்ணுறீங்க நீங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் பயம் இருந்தது, நான் சொன்ன உடனே நீங்கள் எல்லாமே கொடுத்துருக்கீங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அமைச்சர் சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரத்தத்தெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. வந்து தமிழ் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் போய் ஜூஸ் குடிங்க, எல்லாமே போய் அங்கே வாங்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூஸா எனக்கு எதுக்கு அப்படின்னு சேர்த்து சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இப்போ ரத்தம் கொடுத்துருக்கீங்களா, உடனே போய் கொஞ்சம் ஜூஸ் குடிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், இல்லைனா மயக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு மயக்கம் வருமா, அதெல்லாம் எனக்கு எதுவுமே வராது, நான் நல்லா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் போய் அங்கே குடிங்க, நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பாட்டி வராங்க. வந்தோடனே அப்படியே பேசுகிறாங்க, என்ன சேது ரத்த தானம் கொடுத்துட்டியா, ரத்தம் தானம் கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரத்த தானமா, ஆமாம் ஆமாம் எல்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சேது சொல்கிறாரு. அப்படியே பாட்டி பார்க்குறாங்க.
என்னம்மா தமிழ், ரத்தம் எல்லாம் கரெக்டாக எடுத்துட்டியா? என் பேரனுக்கெல்லாம் ரத்தம் அப்படியே உடம்பு முழுக்க நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பத்தா நீ பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சேது சொல்கிறாரு. அப்படிதான் அப்படிதான்டா என் பேரண்டி, உனக்கு என்ன எவ்வளோ சூப்பராக இருக்கும் ரத்தம், அதான் நான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பத்தா நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்குது, நீ என்னென்ன பண்ணுறியோ எல்லாத்துக்கும் சேர்த்து உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சேது போகிறாரு. இங்கே பாருமா, நீ அதெல்லாம் பார்க்காத, உனக்கு எவ்வளோ ரத்தம் வேணுமோ எல்லாமே எடுத்துக்கோ, நானும் ரத்தம் கொடுக்குறேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்கள் ரத்தம்லாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. ஐயோ என் புள்ள சொல்லியிருக்கான் குடும்பத்தோடு எல்லாரும் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு, அதனால் நீ எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மலரும் வந்து கொடுக்குறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரத்தம் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் ஈஸ்வரிக்கு அப்படியே டென்ஷனாக இருக்கு. ஐயோ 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 என் ரத்தம்லாம் போகுது, என் ரத்தம்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அதே மாதிரி அவங்க பொண்ணும் அவங்களும் அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்காங்க, ஏன்னா இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. சாவித்திரிக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. ஐயோ ஐயோ நான் கஷ்டப்பட்டு சாப்பிட்ட ரத்தம்லாம் போதே, இவர் ஏன்னா இப்படி பண்ணுறாரோ தெரில, இருக்கிற ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிட்டாங்களே, இனிமேல் நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. வந்தவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த முகாம் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதே மாதிரி அடிக்கடிக்கு அங்கங்கே முகாம் எல்லாமே போடுவாங்க. அது எல்லாத்துக்கும் நீங்கள் போகணும், உங்கள் நோய்க்கு எல்லாமே நீங்கள் அங்கே அந்த டாக்டர் எல்லாமே சரி பண்ணுவாங்க அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த சிறுமலைக்கு வந்ததுக்கு நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். இங்கே இருக்க மக்கள் எல்லாமே சூப்பர், நல்லா பண்ணீங்க எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே சேர்ந்து கிளாப் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் டாக்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து பேசுகிறாங்க. இங்கே இருக்க ஊர் மக்கள் எல்லாமே நல்லபடியாக ஒத்துழைச்சிங்க, இந்த கேம்ப்பு நல்லபடியாக முடிஞ்சுது. அது மட்டும் இல்லை, ராஜாங்க ஐயா அந்த கேம்பை நல்லபடியாக அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து கிளாப் பண்ணுறாங்க. ராஜாங்கத்துக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அங்கேருந்து.